தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. அறிவியல் ஏழாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு. வேதியியல். நம்மைச் சுற்றியுள்ள பருப்பொருட்கள். இப்பாடப்பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போமா? பருப்பொருளின் அடிப்படை அலகு அணு. பேரண்டத்தில் அதிகம் காணப்படுவது ஹைட்ரஜன் அணுவாகும். அது எழுபத்து நான்கு சதவீதம் காணப்படுகிறது. புவியில் அதிகம் காணப்படுவது ஆக்சிஜன், சிலிக்கா, இரும்பு போன்ற அணுக்கள் ஆகும். ஒரே வகை அணுக்களால் ஆனது தனிமம். இச்சொல்லை அறிமுகம் செய்தவர் பாயில். வேதிப்பண்புகளின் அடிப்படையில் தனிமங்கள் உலோகங்கள், அலோகங்கள், உலோகப் போலிகள் என பிரிக்கப்படுகின்றன. Boron, silicon, germanium, arsenic, antimony, tellurium, polonium, astatine ஆகிய எட்டு உலோகப் போலிகள் உள்ளன. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்களின் வேதிப்பிணைப்பால் உருவாவது மூலக்கூறு. மந்த வாயுக்கள் ஓரணு மூலக்கூறுகளாகும். ஓ இரண்டு, எச் இரண்டு, ஹெச் ஓ என்பன ஈரணு மூலக்கூறுகளாகும். ஓ மூன்று, எஸ் ஓ இரண்டு, சி ஓ இரண்டு என்பன மூவணு மூலக்கூறுகளாகும். பி நான்கு, எஸ் எட்டு, சி ஆறு எச் பனிரெண்டு ஓ ஆறு என்பன பல அணு மூலக்கூறுகளாகும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்களின் குறிப்பிட்ட நிறை விகித வேதிச் சேர்க்கையால் உருவாவதே சேர்மம் ஆகும். சேர்மங்களை தனிமங்களாக ஆய்வகங்களில் பிரிக்க இயலும். புரதம், கார்போஹைட்ரேட் என்பன கரிமச் சேர்மங்கள். சுண்ணாம்பு, ரொட்டி சோடா என்பன கனிமச் சேர்மங்கள். சேர்மம் எந்த நிலையில் இருப்பினும் தனிம விகிதம் மாறாது. ஜான் டால்டன் தனிமங்களை படங்களைக் கொண்டு குறித்தார். பெர்சீலியஸ் தனிமங்களை குறிப்பதற்கு ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தினார். ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன் போன்றவை முதல் எழுத்தை குறியீடாக கொண்ட தனிமங்களாகும். அலுமினியம், நிக்கல், ஹீலியம் போன்றவை இரண்டு எழுத்துக்களை குறியீடாக கொண்ட தனிமங்களாகும். தங்கம், வெள்ளி, தாமிரம் போன்றவை லத்தீன் பெயர்களால் குறிப்பிடப்படும் தனிமங்களாகும். அமெர்சியம், யூரோப்பியம் போன்றவை நாடுகளின் பெயர்களால் குறிப்பிடப்படும் தனிமங்களாகும். பாதரசம், புளூட்டோனியம், நெப்டியூனியம், யுரேனியம் போன்றவை கோள்களின் பெயரால் குறிப்பிடப்படும் தனிமங்களாகும்.
நோபிலியம் அறிவியல் அறிஞர் பெயரால் குறிப்பிடப்படும் தனிமமாகும். மயில் துத்தம் எனப்படுவது தாமிர சல்பேட். பச்சை துத்தம் எனப்படுவது இரும்பு சல்பேட். சால்ட் பீட்டர் எனப்படுவது பொட்டாசியம் நைட்ரேட். சிலி சால்ட் பீட்டர் எனப்படுவது சோடியம் நைட்ரேட். சலவை சோடா எனப்படுவது சோடியம் கார்பனேட். சமையல் சோடா எனப்படுவது சோடியம் பை கார்பனேட். எரிசோடா எனப்படுவது சோடியம் ஹைட்ராக்சைடு. விட்ரியால் எண்ணெய் எனப்படுவது கந்தக அமிலம். ஜிப்சம் எனப்படுவது கால்சியம் சல்பேட். பாரிஸ் சாந்து எனப்படுவது calcium sulphate hemihydrate. Muriate of potash எனப்படுவது பொட்டாசியம் குளோரைடு. சாதாரண உப்பு எனப்படுவது சோடியம் குளோரைடு. சலவை தூள் எனப்படுவது கால்சியம் ஆக்சி குளோரைடு. சுட்ட சுண்ணாம்பு எனப்படுவது கால்சியம் ஆக்சைடு. வினிகர் எனப்படுவது அசிட்டிக் அமிலம். சர்க்கரை எனப்படுவது சுக்ரோஸ். இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? அறுவை சிகிச்சை சாதனங்கள் தயாரிக்க பயன்படும் உலோகம் இது? ஒன்று எஃகு, இரண்டு வெண்கலம், மூன்று துருப்பிடிக்காத எஃகு, நான்கு டியூராலுமின். விடை துருப்பிடிக்காத எஃகு. புவியில் ஆக்சிஜனுக்கு அடுத்து அதிக அளவில் உள்ள தனிமம் இது? ஒன்று ஹைட்ரஜன், இரண்டு சிலிக்கான், மூன்று கார்பன், நான்கு நைட்ரஜன். விடை சிலிக்கான். மேலும் சில வினாக்களை காண்போம். எக்ஸ் கதிர் இயந்திரங்களில் பயன்படுத்தப்படும் உலோகம் இது? ஒன்று தாமிரம், இரண்டு வெள்ளி, மூன்று காரீயம், நான்கு அலுமினியம். விடை காரீயம். பற்களை வலிமையாக வைத்திருக்க பற்பசையில் பயன்படுத்தப்படும் வாயு இது? ஒன்று ஆர்கான், இரண்டு நியான், மூன்று புளூரின், நான்கு பாஸ்பரஸ். விடை புளூரின். இன்னும் ஒரு வினாவை காண்போம். பொறுத்துக. ஓரணு மூலக்கூறு சல்பர், ஈரணு மூலக்கூறு மந்தவாயுக்கள், மூவணு மூலக்கூறு ஆக்சிஜன், பல அணு மூலக்கூறு ஓசோன். விடை ஓரணு மூலக்கூறு மந்தவாயுக்கள், ஈரணு மூலக்கூறு ஆக்சிஜன், மூவணு மூலக்கூறு ஓசோன், பல அணு மூலக்கூறு சல்பர். அடுத்ததாக சில முக்கிய வினாக்களை காண்போமா? ஒரு அவுன்ஸ் தங்கத்தை எவ்வளவு கிலோமீட்டர் நீளத்திற்கு கம்பியாக நீட்ட இயலும்? ஒன்று அறுபத்தாறு, இரண்டு எண்பது, மூன்று எண்பத்திரண்டு, நான்கு தொன்னூற்றாறு. விடை எண்பது. ஒன்பதாயிரம் பென்சில்களை தயாரிக்கும் அளவிற்கு மனித உடலில் காணப்படுவது எது?
ஒன்று ஆக்சிஜன், இரண்டு கால்சியம், மூன்று கார்பன், நான்கு காட்மியம். விடை கார்பன். மேலும் சில வினாக்களை காண்போம். காலமைன் என்று அழைக்கப்படுவது எது? ஒன்று சோடியம் கார்பனேட், இரண்டு பொட்டாசியம் கார்பனேட், மூன்று துத்தநாக கார்பனேட், நான்கு கால்சியம் கார்பனேட். விடை துத்தநாக கார்பனேட். சேர்மங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? ஒன்று நூற்று பன்னிரண்டு, இரண்டு நூற்று பதினெட்டு, மூன்று இருநூற்று நாற்பத்தேழு, நான்கு எண்ணிலடங்காதவை. விடை எண்ணிலடங்காதவை. இன்னும் சில வினாக்களை காண்போம். பொதுவாக நெகிழிப் பொருட்கள் சிதைய ஆகும் காலம் எவ்வளவு? ஒன்று ஐநூறு ஆண்டுகள், இரண்டு ஐம்பது ஆண்டுகள், மூன்று எழுநூற்று ஐம்பது ஆண்டுகள், நான்கு ஆயிரம் ஆண்டுகள். விடை ஆயிரம் ஆண்டுகள். எத்தனிமத்திற்கு டால்டன் குறியீட்டு மற்றும் பெர்சீலியஸ் குறியீட்டு ஒன்று போல் அமைந்துள்ளது? ஒன்று ஹைட்ரஜன், இரண்டு ஆக்சிஜன், மூன்று கார்பன், நான்கு இரும்பு. விடை ஆக்சிஜன். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.